வீடு பாருங்க எவ்வளோ அழகா ரிச்சாக ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த வீடு வந்து பட்ஜெட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. கம்ப்ளீட்லி வந்து நம்பர் 1 டீ கூட்டு. கீழே பாருங்க உங்களுக்கு கூலிங் டைல்ஸ். ஸோ அந்த வீட்டையும் பார்த்துடலாமா ஒரு வாட்டி? உங்களுக்கு TV cupboard, false ceiling, lighting, safety grill, UPVC window. சொத்து வீடுங்கிறது வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாதுங்க, அது ஒரு ஃபீல். அது சொந்தமாக வீட்டில் குடியிருக்க போகிறோம், சொந்த வீடு வாங்குறோங்கிறது அது ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு ஃபீலு. அதாவது அது மிடில் கிளாஸுக்கு நிறைவேறணும், அப்படி தான் எங்களுக்கு கனவு. இன்றைக்கி நிறைய வீடு கட்டி வச்சிருக்கிறோம். அங்கே பாருங்கள், ஸோ அந்த பின்னாடி இருக்குது, அங்கேயும் காட்டுறோம். ஆல்மோஸ்ட் வந்து நிறைய புக்கிங் ஆகிட்டுருக்கு. ஒரு ஹாப்பி தான். ஸோ இந்த வீடு வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், பட்ஜெட்லேயே வருது. நீங்கள் கண்டிப்பாக லோவஸ்ட் ப்ரைஸில் இந்த Redhills, Puzhal, Madhavaram சரௌண்டிங்கில் தாண்டிங்கனாக்கா இந்த வீடு உங்களுக்கு தான். வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஏறுறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய உயரம் படிக்கட்டு, இதற்கு மேலே ஒரு ஸ்டேர் கேஸு எவ்வளோ உயரமாக கொடுத்துருக்குறோம் பாருங்கள். சரிங்களா? இது வந்து 20க்கு 30 சைஸில் கட்டப்பட்ட 800 சதுரடி கட்டுமானம் உள்ள அழகிய தனி வீடு. இது வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குது. இது பூரா பார்க்கிங் ஏரியா. பெட்ரூம்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காங்கிரீட்லேயே கொடுத்துருவாரு. நம்ம முதல்ல உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போவோம். வீடு பாருங்க எவ்வளோ அழகாக ரிச்சாக ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த வீடு வந்து பட்ஜெட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. இங்கே மேலே ஃபால் சீலிங்கு, டிவி கபோர்டு எல்லாமே சூப்பராக இருக்கா? இது பெட்ரூமு எல்லாமே பெருசாக இருக்கும். பாத்ரூம் பாருங்க, அது பெருசு, வெஸ்டர்ன் டைப். அங்கே வந்து வெளியில வந்து நார்மல் இந்தியன் டைப். இங்கேயும் ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறோம். வீட்டுக்கு அழகா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர் கொண்டு வர்றதுக்கு பெயிண்டிங் இங்கே டார்க்காக கொடுத்துட்டு இங்கே லைட்டு கொடுத்துட்டோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கட்டினா கூட கட்டலாம். இங்கே பாருங்க, கபோர்டு லாஃப்ட்டு, ரெண்டு கபோர்டு இருக்கு. இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம், மேலே லாஃப்ட்டையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலே லைட் எரியும். கிச்சனை பார்ப்போம். இங்கே வந்து உங்களுக்கு 2 அடி பாசேஜ் கொடுத்துருக்குறோம். ஸோ நல்லா இருக்கா? இது வந்து கிச்சன் வந்து ரொம்ப பெருசு, தாராளமாக ஒரு 3 பேர் சமைக்கலாம் ஒரு ஃபேமிலி. இது வந்து சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். மேலே போகலாம். விலையெல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ஆஃபர்லாம் சொல்கிறேன். விஷயம் இந்த டோர் தாங்க கம்ப்ளீட்லி வந்து நம்பர் 1 டீ கூட்டு. இந்த விண்டோவும் வந்து உங்களுக்கு டீ கூட்டுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு படாக்கு வரும். நான் இருக்கிறத சொல்லணும், எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. ஆல்மோஸ்ட் டீ கூட்டு கேட்டகரி தான் இது. இங்கே பாருங்கள் செட் பேக் உங்களுக்கு இது வென்டிலேஷனுக்கு காற்றுக்கும் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சேஃப்டிக்கு 100% சேஃப்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்குறோம். இதை கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டோம்னாக்கா யாரும் வந்துட முடியாது. சரிங்களா? இப்போ மேலே போகலாம் வாங்க. யூபிவிசி விண்டோ, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லு. கீழே பாருங்கள் உங்களுக்கு கூலிங் டைல்ஸு. ஸோ மேலே நீங்கள் இன்னும் வந்து ஒரு ஃப்ளோர் கட்டிக்கலாம். கிரவுண்டு ப்ளஸ் ஃபஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு கட்டிக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, வீடாக தெரியுதா? பூரா வீடுங்க. இப்போ நம்ம கட்டின வீடு பூரா வரிசையாக தெரியுது பாருங்கள். ஸோ அந்த வீட்டையும் பார்த்துடலாமா ஒரு வாட்டி? வீடு இன்னும் ரிச்சாக தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. குவாலிட்டிலாம் பர்ஃபெக்டாக போட்டிருக்கிறோம்.
இது பாருங்கள், உங்களுக்கு TV cupboard, false ceiling, lighting, safety grill, UPVC window, விசாலமான கிச்சனு. ஸோ ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு 5% இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கேருந்து இவ்வளோ வரைக்கும் பெருசு பெரிய ஹால். இது வந்து சிங்கிள் பிஹெச்கேவாக கொடுத்துருக்குறோம். 800 சதுரடி கட்டுமானம். கட்டுமானத்தில் எந்த குறைச்சலும் கிடையாது. பெட்ரூம் பெருசு. நீங்கள் கேட்ட மாதிரி சேஃப்டி கிரில்லோட பெரிய யூபிவிசி விண்டோ. மேலே பாருங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலி வந்து நான் விலை வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம உங்களுக்கு வந்து லோன் ஆஃபர்லாம் கொடுக்குறேன் நான். பாத்ரூம் பாருங்கள், வெளியே ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூமு. வாங்க நம்ம வெளியே போயிடலாம். இந்த வீடு ஒன்று ஆல்மோஸ்ட் புக்கிங் ஆயிடுச்சு, அதுவும் புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுதான் ரெண்டு பார்த்தோம்ல. சரி, விலை வந்து 34 lakhs. Actually வந்து நம்ம கோட் பண்ணது வேறு. இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி எல்லாம் புக்கிங் பண்ணிட்டுருக்குறாங்க. எல்லோருக்கும் ஒரே விலை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி 34 lakhsங்க. நீங்கள் லோனுக்கு போகணுன்னா லோனுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை எனக்கு வந்து ரெடி கேஸாக இருக்குது அப்படின்னா நெகோசியேஷன் கொஞ்சம் பண்ணி தர்றோம். சரிங்களா? இப்போ இது இந்த ப்ராஜெக்ட் எங்கேப்பா இருக்குது அப்படின்னாக்கா, Redhills வசந்தன் கோல்டு அப்படியே பாலவாய் ரோடு வழியாக வரலாங்க. கோதிஜன் காலேஜ் அப்படியே நேராக வந்தோம்னாக்கா உங்களுக்கு விளாங்காடு பார்க்கும். அதில் அந்த ஸ்கூல்லாம் தாண்டி வந்தோம்னாக்கா நம்ம ப்ராஜெக்ட்டு நிறையா கொடுத்துட்ருக்குறோம். இல்லை நீங்கள் கிராண்ட் லைன் வழியாகவும் வடகரை வழியாகவும் வரலாம். இல்லை நீங்கள் மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நீங்கள் சின்ன ரவுண்டானா அப்படியே நீங்கள் வந்து வடபெரும்பாக்கம் அப்படியே வழியாக வந்தீங்கன்னாக்கா அங்கே 4000 ரூபா 6000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் விற்கிது. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்தோம்னாக்கா இந்த ப்ராஜெக்ட்டு Redhills வடகரை Puzhal இல்லை இப்போ மாதாவரம் எல்லாத்துக்கும் நடுவில் இருக்குது. இதை தாண்டி நம்ம நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு வந்து ring road, outer ring road. So எல்லா இடத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், மாதாவரத்தில் ஆல்ரெடி மெட்ரோ வந்துருச்சு, வேலை நடந்துட்டு கண்ணு கூட பார்க்குறீங்க. Redhills Puzhal இந்த சரௌண்டிங்கில் மெட்ரோ வரப்போகுது, அதற்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. ஸோ அப்போ எல்லாமே ஆன்கோயிங்கில் இருக்குது. ஸோ வரப்போகுது. அதனால வந்து ஒரு ரேட்டு எல்லாமே வந்துருச்சுனாக்கா இந்த ஏரியா கனெக்டிவிட்டி எல்லாத்துக்குமே போக்குவரத்து வசதி இருக்குது. இப்பயே போக்குவரத்து வசதி இருக்குது உங்களுக்கு. ஒரு நல்ல Location இல் ஒரு மினி டவுன்ஷிப்பில் இந்த வீடு பார்த்தீங்க. குறைஞ்ச முன்பணம் ஒரு 5லேருந்து 6 லட்சம் கையில் இருந்துனாக்கா நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.